ஒரு அதிகாலை பொழுதில் எகிப்திலிருந்து வந்தவர்கள் டெல்லி பட்டினத்தில் அரண்மனை வாசலில் நெடுநேரம் காத்திருக்கின்றார்கள். வாயில் காவலிடம் சொல்கின்றார்கள், மன்னர் எப்போது எங்களை அழைப்பார் என்று. முகலாய சக்கரவர்த்தி அந்த வீரனை அழைத்து, எனக்காக எகிப்து நாட்டிலிருந்து வந்திருக்கின்ற அந்த குழுவினரை அழைத்து வாருங்கள் என்று உத்தரவிடுகின்றார். வந்தவர்கள் சொல்கின்றார்கள், ஐயா, நாங்கள் எகிப்து நாட்டிலிருந்து வருகின்றோம். இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக இரண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நைல் நதியின் குறுக்கே ச அல் கட்ஃபா என்கின்ற ஒரு அணையை நாங்கள் கட்டினோம். நீரின் போக்கு தாங்காமல் அந்த அணை உடைந்து விட்டது. இரண்டாவது முறையாக அணை கட்டினோம், அதுவும் உடைந்து போனது. இந்திய துணைக்கண்டத்தில் கட்டப்பட்ட ஒரு அணை இன்று வரை உடையாமல் கம்பீரமாக இருக்கின்றதாமே, அந்த அணையை நாங்கள் பார்க்க வந்திருக்கின்றோம், உங்களிடத்தில் கேட்டால் தெரியும் என்று சொன்னார்கள். என்று சொன்னபோது அந்த செய்தியை கேட்டு முகலாய சக்கரவர்த்தி அதிர்ந்து போய் வியந்து போய் அப்படியா என்று கேட்டார். எனக்கு தெரியாதே என்று சொல்லிவிட்டார். தென் திசைக்கு செல்லுங்கள், தமிழ் நாட்டகத்திற்கு செல்லுங்கள், அந்த அணை அங்குதான் இருக்கின்றது என்று சொன்னார்கள். அவர்கள் நேராக வந்த இடம்தான் கரிகால் பெருவளத்தான் கட்டிய கல்லணைக்கு வந்தார்கள். வந்து பார்த்து வியந்து போனான். எந்த தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் கரிகால் பெருவளத்தான் இந்த அணையை கட்டியிருப்பார் என்று அந்த தொழில்நுட்பத்தை கடைசி வரை அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை.